ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா இது கோயிலை காமிச்சிருங்கன்னு பார்க்குறீங்க. இவ வெளிநாட்டில் தான் இருக்காளா இல்லை ஊரில் தான் இருக்காளான்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கலாம். நான் வந்து வெளிநாட்டில் தான்ப்பா இருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தாங்களா, அங்கேருந்து கொஞ்சமாக வீடியோ எடுத்து அனுப்பிச்சாங்க. சரி அதை உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆடி மாதம்னாவே நம்மளுக்கு என்ன, கோயிலில் போய் பூஜை பண்ணுறது, வேண்டுதல் நிறைவேற்றுறது, காது குத்துறது, அந்த மாதிரி தான். நீங்கள் எல்லாமே வந்து உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தீங்களா இல்லை இனிமேல் தான் போகணும் அப்படின்னா கூடமே டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருமே இன்றைக்கி போயிருந்தாங்க. போயிட்டு கோழி சாவலில் அதுதான் வந்து வச்சு பொங்கல் வச்சாங்க. ஒரு சில டைம் வந்து கெடா வெட்டி அந்த மாதிரிலாம் வந்து செய்வோம். இந்த டைம் வந்து கோழி சாவல் பொங்கல் தான் வச்சு சாமி கும்பிட்டு வந்தோம். நான் மட்டும்தான்ப்பா இல்லை, அந்த ஒரு கவலை தான். மற்றபடி அது கூட கடவுள் வந்து எங்கள் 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 குலதெய்வத்தோட பேர் வந்து பிள்ளை தந்தால் எங்கள் சாமி வந்து கண்டிப்பாக நான் எங்கே இருந்தாலுமே என்னை நல்லா வச்சுருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை வந்து இல்லைன்னு சொல்லுவாங்கப்பா, கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பம். யாரையுமே நம்ம வற்புறுத்தக்கூடாது, நம்பணும் நம்பக்கூடாது அப்படின்னு யாரும் வற்புறுத்தக்கூடாது. அவங்களோட தனிப்பட்ட விஷயம் கடவுள் இல்லைன்னாலுமே. ஆனால் எனக்கு எப்படி தெரியுமா, எனக்கு கடவுளுன்னு எழுதுனாவே எனக்கு நம்பிக்கை தான்ப்பா. அது வந்து முஸ்லீம் சாமியாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், இந்து, அதெல்லாம் எனக்கு தெரியாது. கடவுளாக எல்லாமே ஒரே கடவுள் தான். எனக்கு எல்லா சாமியுமே பிடிக்கும். அதுலேயும் வந்து எங்கள் குலதெய்வம்னா இன்னுமே எனக்கு ஒரு ஸ்பெஷலு. எங்கள் சாமி வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு அந்த வார்த்தை பேசுகிறேன்ல, அதில் ஒரு நாளைக்கு ஒருக்கா ஒரு வாட்டியாச்சு நான் எங்கள் குலதெய்வத்தோட பேர் நான் சொல்லிவிடுவேன். நான் அது சொன்னால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்க மாதிரி இருக்கும். போயிட்டு எல்லாருமே வந்து அங்கேயே சாமி கும்பிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு சில பேர்லாம் வந்து சாமி கும்பிட போனால் என்ன பண்ணுவாங்கன்னா, கோழி சாவல் அறுத்து பொங்கல் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அப்படிலாம் இல்லைப்பா. இங்கேருந்து போகிறோமா, இங்கேருந்து போகிறவங்க எல்லாருமே அங்கேயே கும்பலாக சமைச்சு எக்ஸ்ட்ரா கறி வந்து பத்தாது, அப்புறமா இந்த கடையில் வந்து எக்ஸ்ட்ரா கறி வாங்கி அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு அங்கே இருக்கவங்களை யாருக்காச்சும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. நீங்களா எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ வந்து அவ்வளோ கிளியராக இருக்காது, கொஞ்சம் தான் வந்து எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, அதுதான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போகிறோம். ஓகே, பாய்.